Hello friends, welcome to Kovai Sarees. Friends, நம்ம இன்னைக்குங்க பியூர் காட்டன் சாரீ கலெக்ஷன்லைங்க 650 ரேஞ்சில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீ கலெக்ஷனும் 540 ரேஞ்சில் இருக்கக்கூடிய காட்டன் சாரீ கலெக்ஷனும் பார்க்க போகிறோங்க. அதுலேயும் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக ஒரு மூணு டிஃப்ரெண்ட்டான டிசைன்ஸில் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு கலர்ஸுமே நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு அழகான கலர்ஸ், அழகான டிசைன்ஸ்லிங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு எல்லா டிசைன்ஸுமே பார்க்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச டிசைன், உங்களுக்கு பிடிச்ச எது கலர் வருதோ அந்த கலரில் நீங்கள் ஆர்டர் வந்து போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்ல நிறைய மல்டிபிள்ஸ் இருக்குதுங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருந்தாலும் கூட எங்களுக்கு 1 or 2 3 அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நாங்கள் எங்களுக்கும் வந்து அவைலபிலிட்டி வந்து ஈஸியாக கொடுக்க முடியுங்க. இப்போ வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் ஒன் கலரே பாருங்கள். ஒரு அழகான நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிற சாரீனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 650ல் பார்க்க போகிறோங்க. அழகான சிபோரி ஸ்டைலிங்க. சூப்பரான க்ரீன் வித் நல்ல டார்க் பிங்க் கலர் முந்தி வர மாதிரிங்க. ப்ளவுஸுக்கு பார்த்தீங்கன்னா சிபோரி ஸ்டைலில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்களுங்க. சாரீ நல்ல ஒரு அழகான டிசைன்லிங்க. நார்மலாக இல்லாமல் நல்ல ஒரு ஹேண்ட்லூம் காட்டனுங்க. இது நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹேண்ட்லூம் காட்டன் அப்படிங்கிறதுனால அப்படியே வந்து நமக்கு சாரீ வந்து நம்ம வாஷ் பண்ண பண்ண நல்லா சாஃப்டாக வந்துருங்க. இந்த சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்குங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள். நான் உங்களுக்கு இப்போவே வந்து முந்தி டிசைன்ஸை ஒவ்வொரு கலருக்குமே வந்து நீட்டாக ஓப்பன் பண்ணி காமிக்கிறேங்க. நீங்கள் இதுலேயே வந்து வீடியோவில் ஃபுல்லாக சாரினுடைய முந்தி அண்ட் ப்ளவுஸ் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த கலெக்ஷன்ஸில் வந்து என்கொயரி பண்ணும்போது உங்களுக்கு கலர்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்போவே வந்து உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆகும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கலர்ஸ் வந்து கிடைக்கிறது இல்லைங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து அந்த கலர் உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் உடனே வந்து கண்டினியூ பண்ணிட்டோம். அடுத்த ஒரு கலர் பாருங்க. அழகான ப்ரௌன் கலருக்குங்க. சூப்பரான ஒரு க்ரீன் கலரில் முந்தியும் ப்ளவுஸும் வர மாதிரிங்க. கலர் பாருங்க, அழகான கலருங்க. அடுத்த ஒரு கலருங்க, கிரே வித் எல்லோ கலர் வர மாதிரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நீங்கள் எங்களோட கலெக்ஷன்ஸை வந்து தொடர்ந்து பார்க்கணும். ஒரு கலர் பாருங்கள், நல்ல ஒரு கிரே வித் எல்லோ கலர் காம்பினேஷன்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுனாலும் நீங்கள் லைக் கொடுக்குறதுக்கு மறந்துடாதீங்க. அப்புறம் அடுத்த ஒரு கலர் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன் எல்லாம் 540 இல்லைங்க. முன்னாடி பார்த்தாலும் 650 இல்லைங்க. இப்போ 540ல் பார்க்க போகிறோங்க. ப்ளவுஸ் பாருங்கள். அடுத்த கலர் பார்க்கலாங்க. அழகான மயில் டிசைனில் கொடுத்துருக்காங்களுங்க. அடுத்த ஒரு கலருமே பாருங்கள், அழகான ஒரு ப்ரௌன் வித் நல்ல ஒரு பிங்க் ஷேட்லிங்க. நான் காமிக்கிறது முந்தியோட டிசைன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணும்போது எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடும்போது மல்டிபிள்ஸ் ஆப்ஷன் நீங்கள் எங்களுக்கு கொடுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு கலர் அவைலபிளாக வந்து நாங்கள் கொடுக்க முடியுங்க. நிறைய மல்டிபிள்ஸ் வந்து இருந்தாலும் கூட சில கலர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கொடுக்க முடியறது இல்லைங்க. இந்த கலர் பாருங்கள், ஒரு அழகான நல்ல ஒரு சாண்டல் வித் எல்லோ பேஸில் வரக்கூடிய கலருங்க. அழகாக இருக்குங்க சாரியினுடைய கலர் காம்பினேஷன். அடுத்தது பாருங்கள், yellow with Ramar green colour combination இல்லைங்க. இதுவுமே ரொம்ப வந்து ஒரு அழகான சாரீங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள், yellow with Ramar green colour combination இல்லைங்க. டிசைன் எல்லாத்துக்குமே வந்து பீகாக் டிசைனில் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம ரெகுலராக வேர் பண்ணுறதுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ப்ளவுஸ் பாருங்கள். அடுத்த ஒரு அதே 540 இல்லைங்க. இப்போ நம்ம முன்னாடி வந்து பீகாக் டிசைன் இருக்கிற மாதிரி பார்த்தோங்க. இப்போ வந்து அழகான ரோஸ் ஃப்ளவர் டிசைனில் கொடி மாதிரி பூ வந்து கொடி மாதிரி போகிற மாதிரி கொடுத்துருக்காங்களுங்க. ரொம்ப அழகான டிசைன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு கலர் பார்க்கலாங்க. அடுத்தது பாருங்கள், நல்ல ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான டிசைனில் பாருங்கள். முந்தி அண்ட் ப்ளவுஸோட கலர் பாருங்கள். அடுத்த ஒரு கலர் பாருங்கள், நல்ல அழகான க்ரீன் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன் இல்லைங்க. இந்த ஒயிட் கலர் வந்திருக்கிறது ரொம்பவே அழகாக இருக்குங்க. சாரீ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேர் பண்ணணும்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. அடுத்தது பாருங்கள், எல்லோ வித் ஒயிட் அதே மாதிரி அழகான கொடி டிசைன் மாதிரி போயிருக்குங்க. பார்டரில் பார்த்தீங்க அப்படின்னா முந்தியோட டிசைன் பாருங்கள். இதை முந்தி டிசைனுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதே பாருங்கள், நல்ல ஒரு கிரே வித் ஒயிட் கலர் காம்பினேஷன் இல்லைங்க. சாரியோட வியூ பாருங்கள். அடுத்த ஒரு கலர் பாருங்கள், ஒரு பீட்ரூட் ரெட் கலர் இல்லைங்க. இதுவும் சூப்பரான கலர் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒயிட் கலர் காம்பினேஷன் இப்போ வந்து ஒரு அழகான கலர் காம்பினேஷனில் இந்த டிசைனுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆர்டினரியாக இல்லாமல் காட்டன் சாரியில் இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த ஹேண்ட் பெயிண்டிங்கில் வர மாதிரி அழகான பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. அதனால் ரொம்பவே சாரீ வந்து சாரியோட லுக் பார்க்குறக்கு. அடுத்த ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். அழகான இது வந்து முந்தி டிசைன் ப்ளவுஸுங்க. சாரியோட கலர் பாருங்கள், ஒரு கிரே கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆர்டினரியாக இல்லாமல் காட்டன் சாரியில் இந்த டிசைன் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த ஹேண்ட் பெயிண்டிங்கில் வர மாதிரி அழகான பிரிண்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. அதனால் ரொம்பவே சாரீ வந்து சாரியோட லுக் பார்க்குறக்கு.
அடுத்த ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். அழகான இது வந்து முந்தி டிசைன் ப்ளவுஸுங்க. சாரியோட கலர் பாருங்கள், ஒரு கிரே கலரில் சூப்பராக கொடுத்துருக்காங்கங்க. இதில் இருக்கிற எல்லா கலருமே எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்ட்டாங்க யூனிக்காக கொடுத்துருக்காங்களுங்க. ஆர்டினரியாக இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்களுங்க. ஃப்ளவர்ஸ் டிசைனும் ஷிபோரி ஸ்டைலும் ரெண்டும் சேர்ந்து வர மாதிரியான கலெக்ஷன் தாங்க நம்ம இன்றைக்கி பார்த்துட்ருக்கிறது. அடுத்த கலர் பாருங்கள். பார்டர் வந்து எப்படி வருதோ அதே மாதிரி தாங்க முந்தியோட டிசைன் கொடுத்துருக்காங்களுங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து 540 வருதுங்க. அடுத்த ஒரு கலர் பாருங்கள், எல்லோ வித் ஒரு லைட்டான ப்ரௌன் ஷேடில் கொடுத்துருக்காங்களுங்க. இது ப்ளவுஸ் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துட்ருக்குறீங்க. இதே மாதிரியான தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்களும் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸ்லேயும் நல்லா நிறைய மல்டிபிள்ஸ் வந்து கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் கூட மல்டிபிள்ஸ் வந்து நிறைய நம்ம ஒரு கலெக்ஷன்லேயே மல்டிபிள்ஸ் ரொம்ப வச்சுருந்தோம் அப்படின்னா அடுத்தடுத்த கலெக்ஷன் வந்து புதுசாக கொண்டுட்டு வர முடியாதுங்க. அதனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் ஒரு 10 பீசஸ் அந்த மாதிரி தாங்க கொண்டு வர முடியும். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலரை உடனே வந்து நாங்கள் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கொடுக்குறதுக்கு மறந்துடாதீங்க. லைக் கொடுக்கறது, ஷேர் பண்ணுறது, நீங்கள் எல்லாமே எங்களுக்கு கொடுக்குற ஒரு பெரிய பெரிய சப்போர்ட் தாங்க. இந்த கலர் காம்பினேஷன் பாருங்கள். அடுத்த ஒரு சாரீ பாருங்கள். சேம் நம்ம முன்னாடி பார்த்த மாதிரியே தாங்க, green with pista green with white colour பேஸ்லிங்க. இது பாருங்கள், இது ஒரு லைட்டான டார்க்கான சாண்டல் வித் ஒயிட் கலர் காம்பினேஷன்லைங்க. அதுக்கான ப்ளவுஸ் பாருங்கள். அடுத்த ஒரு லாஸ்ட் ஒன் கலருங்க, நல்ல sky blue with white colour காம்பினேஷனுங்க. Friends, நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸோட மல்டிபிள்ஸ் தாங்க இது. இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருந்துச்சுனாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற Kovai Sarees WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நீங்கள் என்கொயரி பண்ணும்போதே உங்களுக்கு அந்த கலர் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சாரீ கலெக்ஷன்ஸோடு பார்க்கலாங்க. Thank you friends.